கரூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து முப்பது கிலோமீட்டரில் வடக்கு புதுப்பாளையம்னு ஒரு ஊர். அங்கே வந்து ஒரு லக்ஷ்மி நரசிம்மர் இருக்கார். இவர் குழந்தை வரம் அரு அருள்றாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு நான் இந்த கோயிலுக்கு போகலான்னு பிளான் பண்ணேன். கோயில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தெற்கு புதுப்பாளையம் பஸ் ஸ்டாண்ட் தாண்டி கரகட்டாம்பாளையம்க்கு முன்னாடி இறங்கிடணும்.
கூட்டமாடா எல்லாமே.
நிறைய பேர் ரூட் கேட்குறாங்க, அதனால் நல்ல டீட்டெயில் கிட்ட போட்டிருக்கேன். உள்ளே நுழைஞ்சதுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்ன தோட்டம் தான். அங்கே வந்து பூக்கள்லாம் வளர்த்து வச்சுருக்காங்க.
நீ தண்ணி தெளிப்பியா?
இந்த நரசிம்மர் பார்த்தீங்கன்னா ரொ சுயம்பா தானாக எழும்பியிருக்காரு. அவருக்கு வந்து இப்போ புதுசாக சிலைகள் வச்சு ஒரு பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி கும்பாபிஷேகம் பண்ணியிருக்காங்க. இந்த கோயிலில் என்ன சக்தின்னு பார்த்தீங்கன்னா திருவிழாவின் போது நரசிம்மரே உக்கிரமாகி ஒருத்தர் உடம்புல வராரு. அவர் வரும்போது அவர் காதுகள்லேருந்து ரத்தமும் மூக்கு வழியாக ரத்தமும் வருதான். அவ்வளோ உக்கிரமாக ஆக்ரோஷமாக அந்த பவரை வந்து அவரால் உடம்புல தாங்கவே முடியாதான். ரொம்ப சின்ன கோயில் தாங்க. உள்ளே பார்த்ததுமே கொடிமரம், அது பக்கத்தில் லெஃப்டில் வந்து ஆஞ்சநேயர் இருந்தார், ரைட்டில் வந்து ராமானுஜர் இருக்கார். அப்புறம் உள்ளே பார்த்தீங்கன்னா கருடன், பிள்ளையார், அப்புறம் நரசிம்மர், அவ்வளோதான். சின்ன கோயில் தாங்க. ஆனால் சுயம்பா வந்து பயங்கர பவர்ஃபுல்லாக வந்து இந்த கோயில் இருக்குது. அப்படி ஒரு சாமி வந்து ஆடும்போது செருப்பாணி இருக்குது பாருங்கள். அப்படி ஒரு சாமி வந்து ஆடும்போது அந்த பழங்களை கடிச்சு துப்புறாருல, பால் அபிஷேகம்லாம் பண்ணி எல்லாம் பண்ணதுக்கப்புறம் அப்போ அந்த பழங்கள் வந்து குழந்தை இல்லாத பெண்கள் வாங்கிட்டு போய் சாப்பிடுவாங்களாம். டெஸ்ட் டியூப் பேபி மெத்தட்லேயே குழந்தை இல்லைன்னு சொல்கிறவங்களுக்கு கூட குழந்தை வரம் வந்து வந்துருமாங்க. ஏவல் பில்லி சூன்யங்கள் என்ன இருந்தாலுமே இந்த கோயிலுக்கு ஒரு ஒரு வாரம் தொடர்ந்து வந்தால் எந்த தீய சக்திகளுமே அண்டாதான். லெஃப்டில் பிள்ளையார் பார்த்தீங்களா, இந்த நரசிம்மர் பாருங்க ரொம்ப அழகாக இருக்காரு. ஜெய விஜயர்கள் வச்சுருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய சுரக்காய் பானை, அது வந்து ரொம்ப காலமாக இருக்காங்க அந்த சுரக்காய் பானை. அந்த சுரக்காய் பானையில் தான் அங்கே தொங்குது பாருங்க. அந்த சுரக்காய் பானையில் தான் இவருக்கு அன்னம் சமைச்சு கொண்டு வந்து சமர்ப்பிக்கிறாங்களாங்க. அந்த ஒரு சுரக்காய் பானையில் அவ்வளோ பவர் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. தட்டுகளோ மண்பானைகளோ எதுவுமே இவருக்கு யூஸ் பண்ணல. அதுக்கப்புறம் இவருக்கு அர்ச்சனை பண்ணுறதுக்காக பால் வந்து யூஸ் பண்ணுவாங்க இல்லையா, அந்த பால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட இன மாடுகள் தான் வந்து அவங்க கண்டினியூஸாக யூஸ் ஆகிட்டு இருக்கான். என்ன மாடுகள்னு கேட்டிங்கன்னா கொம்பு பார்த்திங்கன்னா வளைஞ்சு இருக்குங்க. அது பார்த்தாலே கொஞ்சம் பயமாகவும் ரொம்ப அழகாகவும் இருந்தது. இதுதான் வந்து அவர் போடுற செருப்பாணி. இந்த செருப்பாணி போட்டுட்டு கோயிலில் மூணு வாட்டி சுற்றி வருவாருங்க சாமி வந்து ஆடி. இந்த கொடிமரத்துக்கு இந்த ஏணி வழியாக ஏறி மேலே ஏறி விளக்கேற்றுவாராம். சாமி உக்கிரமாயிடுவான். மேலேருந்து எலுமிச்சை பழத்தை தூக்கி வீசுவாராம். அந்த எலுமிச்சை பழம் யார் கைக்கெல்லாம் கிடைக்குதோ அவங்க ரொம்ப அதிர்ஷ்டசாலியாக என்னென்ன வேண்டுறாங்களோ எல்லாமே நடந்துருவாங்க. அதுக்கப்புறம் அந்த திருவிழாவின் போது அவர் கர்ஜிக்கிற சத்தம் பார்த்தீங்கன்னா சிங்கத்தில் அந்த மாதிரி கர்ஜிப்பாராம். வாய் திறந்து பேசவே மாட்டாராம். அதாவது நம்ம நார்மலாக பேசுகிறோம்ல, மனுஷங்க வாய்ஸே போயிடுமா ஃபுல்லாகவே. சிங்க கர்ஜனைகள் மட்டும்தான் வந்து கேட்குமா. அந்த திருவிழாக்கு வரதுக்குன்னே சுற்று வட்டாரத்தில் எல்லா வில்லேஜஸும் வந்து நிற்பாங்களாங்க. அவ்வளோ பவர்ஃபுல்லாக. ஒரு சின்ன சந்து பொந்துக்குள்ள நான் வந்தேன் பார்த்தீங்களா ரூட்டு ரோ அந்த வந்து கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம்.
பார்த்தாலே பயமா இருக்கப்பா உன்னை பார்த்தாலே.
விபி பாளையம் நரசிம்ம லக்ஷ்மி நரசிம்மர் கோயில்னு போடுங்க.
போ.
அவர் எப்படி கடிச்சு சாப்பிட்றாரு பாருங்க. போடுங்க, மேப்பில் வந்து காமிக்கும். ஓகேவா? கார்லலாம் வந்தீங்கன்னா ஈஸி. இப்போ வந்து பஸ்ஸில் வரணும்னா எப்படி வரணுங்கிறதுக்காக தான் நான் வந்து ஃபுல் டீட்டெயில் போட்டேன். இதுதான் போன வருஷம் சித்திரை திருவிழா. அவர் என்கிட்ட ரொம்ப நேரம் பேசிட்டு என்ன சொன்னார் தெரியுமா, யாருக்குமே நாங்கள் வீடியோவோ இதுவோ எடுக்க அலவுடு கிடையாது, ஆனால் நீங்கள் பேசுகிறத பார்த்தா நீங்கள் ரொம்ப பக்தியாக வந்திருக்கீங்கன்னு தெரியுதுன்னு சொல்லிட்டு அவர் மொபைல்லேருந்து எனக்கு அனுப்பி விட்டார். அவர் பெர்மிஷனில் தான் நான் இதை அப்லோட் பண்ணுறேன். அதுக்கப்புறம் இது போன வருஷம் அரேஞ்ச்மெண்ட்.